அப்பா டெய்லியும் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு இன்னைக்கு லீவ் விட்டதுக்கப்புறம் ஒரு ஆறரைக்கு எந்திரிச்சேன். அதுவே எனக்கு ரொம்ப நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி எந்திரிச்சு வந்து சமைக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இன்னைக்கு டீம் லஞ்ச் நாங்கள் வெளியில் போகிறோம் அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம மட்டும் தானே ஃப்ரீயாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கொஞ்சம் வந்து பார்த்தேன். நைட்டெல்லாம் சரியான மழைங்க. வெளியில் வெதருமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரின்னு கீதிகா எந்திரிச்சு வந்தாங்க. சரி வா ரெண்டு பேரும் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸான டேயை பார்த்தே ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீலு. சாட்டர்டே சண்டே லீவாக இருந்தாலுமே சாட்டர்டே சண்டே நம்ம நிறைய கமிட்மெண்ட்ஸ் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக திருப்பி ஓடுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி சம்மர் பிரேக்னா ரெண்டு மாதம் நமக்காக தாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஜாலியாக இருந்துச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சேன். இன்றைக்கி வந்து ஃப்ரீசரை கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஃப்ரீசரை திறக்கும் போதே ஊர்லேருந்து கொண்டு வந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் இருந்தது. சரி அதெல்லாம் வந்து எடுத்து கொட்டி வச்சிடலாம், இதுதான் லாஸ்ட் பேக்கு. ஸோ அதனால் அதை கொட்டி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே cleaners வராங்க. சரி அதனால பேண்ட்ரியெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸ் போட்டு வைக்கிற பாட்டில்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நல்லா தொடச்சி ரீஃபில் பண்ணியாச்சு.